அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்துமஸ் என்று நாம் அழைக்கும் கிறிஸ்து பிறப்பு விழாவை அகில உலகிலும் கொண்டாடுகின்றார்கள். மனித வரலாற்றிலேயே இயேசுநாதர் இவ்வுலகில் பிறந்தது வரலாற்றிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வாக இருந்ததனால் தான். அப்படி பார்க்கும் போது இறைவன் மனிதன் மேல் கொண்ட அந்த ஆழ்ந்த அன்பினாலே தன்னுடைய மகன் இவ்வுலகிற்கு வந்து மக்களுக்கு ஒளியையும் அமைதியையும் அளிக்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்டார். அதன்படியே எம்மாண்டவர் இயேசு இவ்வுலகில் பிறந்து எமக்கெல்லாம் ஒளியும் அமைதியும் ஆக இருக்கின்றார். 2024ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா உங்கள் அனைவருக்கும் அமைதியையும் ஒளியையும் ஒன்றிப்பையும் தர வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன்.